அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து புது நேயர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன நம்மளோட ஆன்மீக பயணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தாறு அடி உயரம் கொண்ட தோப்பு கருப்பு சுவாமி ஆலயத்தை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க பிரயாணம் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம ஆற்காடு பைபாஸ்லேருந்து செய்யார் போகிற ரூட்டில் சரியாக ஒரு இரண்டு கிலோமீட்டரில் வந்து பாலாற்றங்கரையில் கருப்புசாமி ஆலயம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பதினெட்டு சித்தர் கீழே வந்து அற்புதமான முறையில் வந்து சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா, மரண பயத்தை போகக்கூடிய ஆலயம். இந்த ஆலயம் வந்து நமக்கு வந்து யார் நமக்கு தகவல் கொடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து, ஐயா இந்த மாதிரி நீங்கள் இதை போய் பாருங்கள், இதை போய் பார்த்துட்டு யூடியூப்பில் வந்து நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நானும் இந்த வழியில் போயிருக்கேன், வந்திருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டம் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஐயா கருப்பசாமி சிலை வந்து கொஞ்சம் உள்ளடங்கி இருக்கிறதால நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு சிலையை வந்து என்ன கருப்பசாமி நேரில் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. வாங்க இந்த ஆலயத்தோட தரிசனம் பார்க்கலாம். சுமார் ஒரு பத்து மணி வாக்கில் இந்த இடத்துக்கு நான் ரீச் ஆகிட்டேன். பாருங்கள், எடுத்தோடனே நம்ம கணபதியை பார்க்குறோம். கணபதிக்கு பார்த்திங்கன்னா கீழே இறங்கினோடனே இடதுபுறத்தில் வந்து பிரம்மாண்டமான முப்பத்தாறு அடி உயரம் கொண்ட கருப்புசாமி, தோப்பு கருப்புசாமி வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யார்லேருந்து ஆற்காடு கிட்ட வரும்போது ரைட் சைடில் இருக்குது. ஆற்காடுலேருந்து செய்யார் போகும்போது லெஃப்ட் சைடில் இருக்குது. ஆலய சித்தர் பீடம், அருள்மிகு தோப்பு கருப்புசாமி ஆலய சித்தர் பீடம். பாருங்கள், அங்கே வந்து பார்த்திங்கன்னா பைரவர்லாம் உள்ளே நுழையும் போதே காட்சி கொடுத்தாங்க. நல்ல ஒரு விசாலமான இயற்கையான சூழ்நிலையில் வந்து ஆலயம் அமைஞ்சிருக்குது. உள்ள நுழைஞ்சோடனே இடதுபுறத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூக்குப்பொடி சித்தர் வந்து சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. திருவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்களோட சிலைங்கள்லாம் நம்ம அங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போனிங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து நமக்கு வந்து இந்த லிங்கங்க வந்து கண்ணில் தென்பட்டது. ஒரு திடீர்னு பார்த்த உடனே ஒரு அற்புதமான ஒரு திருவண்ணாமலையோட சூழ்நிலை வந்து நம்ம அங்கே பார்க்க முடியுது நம்மளால். நந்திக்கு எதிர்த்தபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அண்ணாமலையாரை வந்து மத்தியத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சென்ட்ரலில் வந்து அண்ணாமலையார் பண்ணிவிட்டு நம்ம அங்கே திருவண்ணாமலையில் வந்து நம்ம எந்த மூலையிலெல்லாம் வந்து எப்படி லிங்கங்களை வச்சுருக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து நம்ம இங்கே வந்து லிங்கங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்திரலிங்கம் நம்ம தரிசனம் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் இருக்கிற அக்னிலிங்கம். அக்னிலிங்கத்துக்கு அப்படியே பின்புறம் பார்த்திங்கன்னா யமலிங்கம் இருக்குது. யமலிங்கம் நம்ம கொஞ்சம் தாண்டி போனோம்னா அங்கே பார்த்திங்கன்னா நிருதி லிங்கம் இருக்குது. இந்த இந்த மாதிரி வந்து நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அடுத்து வருணலிங்கம். அடுத்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் வந்து நமக்கு வந்து வாயுலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக நம்ம வந்து கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில் என்ட்ராயிட்டமோன்ற மாதிரி வருது. அதுக்கு முன்பக்கம் பார்த்திங்கன்னா குபேரலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈசானி மூலையில் ஈசானி லிங்கம். அதுக்கப்புறம் வந்து நம்ம திரும்ப திரு அண்ணாமலையார், திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு ஃபீலே இந்த இடத்துல அவ்வளோ அழகாக எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முருகர் இருக்கார். முருகருக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஞ்சமுக கணபதி நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அமாவாசை பூஜை வந்து பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க. இங்கே வந்து பல நான் நுழையும் போது அன்றைய தினம் வந்து ரொம்ப நல்ல ஒரு கூட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. முதல்ல வந்து போயிட்டு ரொம்ப தயங்கி தான் கேட்டேன். அவர் சுவாமி அவர்களை வந்து, ஐயா நான் அந்த மாதிரி யூடியூப்லேருந்து வரேன், நான் கொஞ்சம் பதிவு பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டது. தாராளமாக எடுத்துங்க அப்படின்னாரு. நான் எதிர்பார்க்கல. ஒரு சில இடத்துலலாம் வந்து அலோவ் பண்ண மாட்றாங்க. முதல் முறை இந்த இடத்துக்கு நான் வந்து கேட்ட உடனே சுவாமி வந்து எடுத்துங்க அப்படின்னது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான முறையில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நந்தவனம் மாதிரியும் இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக சூழல் வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு பெரிய பைரவர் ஒருத்தர் பிரம்மாண்டமாக இருந்தார். உள்ளே நுழையும் போதே அவரை பார்த்துட்டு நானே கொஞ்சம் ஒரு செகண்ட் ரொம்ப இதுவாகிடுச்சு. எல்லார்கிட்டேயும் நல்லா சகஜமாக இருக்கிற அப்படி. இப்போது நம்ம வந்து துர்க்கை அம்மன் நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம். எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து நமக்கு வந்து அம்பாளோட சிலைங்களும் ஐயாவோட சிலைங்களும் நிறைய இடத்துல இருக்குது. ரொம்ப ஒரு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்மா பிரம்மா வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு விசேஷமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப மரத்துலேயும் வன்னி மரத்துலேயும் செய்யப்பட்ட ஒரு பகவதி அம்மன் அம்பாள் சிலை வந்து ரொம்ப அற்புதமான முறையில் வந்து ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. சுவாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம பல்லக்கு சுற்றி வர்றதுக்கான குதிரை வாகனத்தை வந்து நம்ம பா பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு நல்ல ஒரு பெரிய இடம், நல்ல கூட்டம். பார்த்திங்கன்னா நம்ம நல்ல அந்த ஒரு வெயிலும் பொருட்படுத்தாமல் வந்து பக்த கொடிகள் வந்து அற்புதமாக இந்த இடத்த வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கான அனைத்து இதுகளும் ரொம்ப அற்புதமாக மனநிறைவாகவும் இருந்தது.
உங்களுக்கு வந்து அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பல இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு வந்து ஜனங்க வந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையாக நான் போனது ஒரு நன்மையாச்சு. ஞாயிற்றுக்கிழமையிலேயே ரொம்ப நல்ல விசேஷமான நாட்கள் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம Hari T N twenty three vlogs YouTube சேனலில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கருப்பு சாமி எடுத்து நம்ம பதிவு பண்ணுறது வந்து இதுதான் வந்து முதல் முறை நம்ம பண்ணுறது வந்து முதல் முறை முதல் முறையே வந்து நமக்கு வந்து சுவாமி வந்து வர அமாவாசைக்கும் வந்து நீங்கள் வந்து எடுங்கன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அங்கே பாருங்கள், அந்த பிரம்மாண்டமான ஒரு பைரவர் உட்காந்துருக்கார் பாருங்கள், கருப்பு கலரில். ரொம்ப இது ஃபஸ்ட் டைமுன்றதுனால வந்து நமக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஒரு ஐயா சுவாமிஜி இருக்கார். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு தேவையான அனைத்து இதுவும் வந்து நம்ம அங்கேயே வச்சுருக்காங்க. வந்து இதில் வந்து வேண்டுதல் வந்து பல பேர் வந்து அவங்களோட வேண்டுதலை வந்து செலுத்திட்டு வராங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பசாமியோட தரிசனம். அந்த காணொலியோட முடிவில் வந்து சுவாமிஜி அவர்கள் பேசுவார். அவரோட பதிவையும் நம்ம பார்க்கலாம்.
அது மணமணக்குது, நெத்தி பொட்டு ஜொலி ஜொலிக்குது, எங்க கருப்பு வரத பாருங்கடா. எடி தரிக்குது, பொறி பறக்குது, சூறாவளியும் பணிஞ்சு சொல்லுது, எங்க கருப்பு வரத பாருங்கடா. திசைகள் எட்டும் தடுமாறிட, பஞ்சபூதங்கள் வழிகாட்டிட, எங்க கருப்பு வரத பாருங்கடா. முன்னே எங்க கருப்பு வரத பாருங்கடா. கருப்பா கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா. ரெண்டும் உருட்டிக்கிட்டு, கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு, மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு, முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு, காட்டு வழியில என் கருப்பை இறங்கி வாரா, அந்த காடு மலை கலங்கி நிக்க ஆவேசமா வாரா, அந்த கருத்த கொகையில என் கருப்பை இருக்கிறான், நாளைக்கும் குரலுக்கு அவன் இறங்க வருகிறான். கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா. கடுமேடு கடந்து வரும் கடுங்கோவ காரணடா, சிறி வரும் சிங்கம் போல சிலுத்து வரும் சூரனடா, எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
கட்டான தேகம் கொண்ட அரணாரின் மைந்தனடா, கட்டு கட்டங்காத சாஸ்தாவின் காவலடா.
எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
இந்த கருப்பம் பாசத்தை நீ அளந்து பார்க்காத, அத அளந்து பார்க்கத்தான் இந்த கடலும் பத்தாத.
காத்து சேட்டையும் இவர் எது கணிக்காத, கருப்ப வச்ச குறியில ஒரு பொடியும் தப்பாத. கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்னத்து மறி வருது பாருங்கடா. அச்சமில்ல மீசக்காரன், கருந்தோல் மாயக்காரன், அக்னியில் பிறப்பெடுத்த வேட்டக்கார வம்சமடா. எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
முன்னின்று காப்ப வந்தா முன் கோவக்காரனடா, பதினெட்டாம் படியாலோ கரிமேட்டு எல்லக்காரன்.
எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
அந்த ஆலங்கடலுக்கும் ஒரு எல்லை இருக்குடா, அந்த எல்லை போலதான் என் ஐயா மனசுடா.
கருப்பங்கோபத்தை நீ சீண்டி பார்க்காத, மீறி சீண்டி பார்த்துட்டா ஓ உசுறு தப்பாத. கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்னத்து வரி வருது பாருங்கடா. அசரா வீரம் கொண்டு சூரியனா கொந்தளிப்பா, அடங்கா மாயைகளை சுட்டு விழியால் எச்சரிக்கும். எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
தண்ட மேல தட தடக்க காட்டு மரம் தலையசைக்க அகிலத்தை அடக்கியால விண்ணதிர துள்ளி வர.
எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
அந்த எட்டு தசைகளும் என் கருப்ப வச்சாச்சி, அவர் கண் முன்னே தோன்றாதடா மாயங்களின் சூழ்ச்சி.
கருப்பன் கையில் மின்னுகின்ற வேல்கம்பு சாட்சி, நீ மனமுருகி குரல் கொடுத்தா வந்துடுவான் பாஞ்சி. கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்னத்து வரி வருது பாருங்கடா. சாம பொழுதினிலே வெள்ள குதிரையிலே இடிய மிரட்டிக்கிட்டு எல்லா காக்கும் கரியனடா. எங்க கருப்பு சாமி, அவ எங்க கருப்பு சாமி.
மாமிச வேணாம்னு மக்களிடம் சொல்லிக்கிட்டு வெண்பொங்கல் படையல் கேட்டு கொக்கரிச்சு துள்ளி வர.
எங்க கருப்பு சாமி,
அந்த சிங்க புலிகளும் என் கருப்ப சொன்னா கேட்கும். அந்த காடு மலை கொடிகளுமே கருப்ப நாமம் கூறும்.
பதினெட்டு படிகளும் என் கருப்ப எல்ல கோடு, அந்த சபரிமலை காடு தாண்டா கருப்பனுக்கு வீடு.
பாருங்கடா, அதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, அதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா.
ரெண்டும் உருட்டிக்கிட்டு, கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்ச தூக்கி நிமி
புலிகளும் என் கருப்ப சொன்னா கேட்கும். அந்த காடு மலை கொடிகளுமே கருப்ப நாமம் கூறும்.
பதினெட்டு படிகளும் என் கருப்ப எல்ல கோடு, அந்த சபரிமலை காடு தாண்டா கருப்பனுக்கு வீடு.
பாருங்கடா, அதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, அதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா.
ரெண்டும் உருட்டிக்கிட்டு.
சாமி வணக்கம் சாமி.
ஐயா வணக்கம் ஐயா.
நம்ம ஆலயத்தோட வரலாறும் இந்த இடம் எந்த ஸ்தலத்தில் இந்த இடத்துல எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குதுன்றதை எனக்கு சொல்லுங்கள்.
ஐயா நம்ம ஆலயத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு தோப்பு கருப்புசாமி ஆலய சித்தர்பீடம், மரண பயம் போக்கும் பரிகார ஸ்தலம். இது அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை ஓரம், ராணிப்பேட்டை மாவட்டம், செய்யார் பைபாஸ் சாலையில் ஆற்காடில் அடுத்து ரெண்டாவது கிலோமீட்டரில் நம்ம கோவில் அமைஞ்சிருக்கு ஐயா. நம்ம ஆலயத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களோட கருப்பு சுவாமி இங்கே மூலவராக வழி. நம்ம நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் சுவாமி நூதன முறையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் சுவாமி அமைஞ்சிருக்கார், கருப்பு சுவாமி. இது நம்ம உலக அளவில் கருப்புசாமி சிலைகள் இதை கூட உயரமாக இருந்தாலும் இந்த அமைப்பு, இந்த அழகு, இந்த தோற்றத்தில் எங்கேயும் கிடையாது. அது ஒரு இயற்கையோடு சார்ந்து இருக்கிறதுனால சுவாமிக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இந்த இடத்துல. ரெண்டாவது பரிகார ஸ்தலம், பதினெட்டு சித்தர்கள், வீர அனுமந்த சுவாமி, காளி, அஷ்டலிங்கங்களோட அண்ணாமலையார் பிரதிஷ்டை செய் மற்ற பரிவார தெய்வங்கள் இருக்காங்க. இங்கே மூலவராக பார்த்தீங்கன்னா கருப்பு சுவாமி தான் வழிபாடு பண்ணுறோம். கருப்பு சுவாமிக்கு ஞாயிற்றுக்கிழமையில் சிறப்பு பூஜைகளும் விசேஷ பூஜைகள் உண்டு. மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு சுவாமிக்கு சிறப்பு வேள்வி யாகங்கள், அமாவாசை அன்னைக்கு சாயந்தரம் சுவாமிக்கு வேள்வி யாகங்கள் நடைபெற்று அன்னைக்கு ஒரு எட்டு மணிக்கு சுவாமி வந்து எல்லை எட்டு இதுக்கு எல்லையும் குதிரை வாகனத்தில் தோள் மேலே பல்லாக்கில் தூக்கிட்டு போகிறது நம்ம ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பம்சமாக இருக்குது.
மற்றபடி பௌர்ணமி ஏதாவது செய்கிறீங்களா சார் சிறப்பாக?
பௌர்ணமி மற்ற நாளில் சிறப்பு பூஜைகள் உண்டு.
ஆஹா.
வேள்வி யாகம் பண்ணுறது நம்ம அமாவாசை ஒரு நாளில் வந்து சிறப்பு வேள்வி யாகம் பண்ணுறோம்.
சரி சரி. இப்போ இது வந்து ஆ
நம்ம இயற்கையோடு ஒன்றி இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து நல்ல வீரியமான ஒரு கம்பீரமான தோற்றத்தில் அமைஞ்சிருக்கார் சுவாமிங்க.
ஆற்காட்லேருந்து எந்த வழியில் போகிற இடம் சாமி இது?
ஆற்காடுலேருந்து செய்யார் வந்தவாசி போகிற வழியில் ரெண்டாவது கிலோமீட்டரில் பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்க நம்ம ஆலயம்.
செய்யார் போகிற ரோட்டில் இருக்குது, பைபாஸ்லேருந்து ரெண்டாவது கிலோ. சரி சரி. இப்போ நம்ம மெட்ராஸ்லேருந்து வரதா இருந்தால் ஆற்காடுக்கு முன்னாடியே வந்து left, bypass left.
ஆற்காடுலேருந்து left ரெண்டாவது கிலோமீட்டரில் வந்துடலாம் பைபாஸ்லேயே.
சரி சரி சரி.
கருப்புசாமி கோவில், தோப்பு கருப்புசாமி கோவில்னா எல்லாருக்கும் தெரியும்.
மற்றபடி இந்த ஆடி மாதம் ஏதாவது செய்கிறீங்களா சாமி? ஏதாவது விசேஷம்?
ஆமாம் ஐயா, வருஷத்தில் ஒரு ஏழு பூஜை சிறப்பான பூஜைகள் பண்ணுறோம் ஐயா. நியூ இயருக்கு லட்சார்ச்சனைன்னு ஒரு பூஜை பண்ணுறோம்.
ஆ ஆ சரிங்க. ஆஹா.
பங்குனி உத்திரம் வெகு சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி மாசி மாதம் சிறப்பான பூஜைகள் உண்டு. ஐயாவோட அந்த பிரதிஷ்டை செய்த அந்த நாளில் வந்து வருஷா பூ வருஷ பூஜை ஒன்று பண்ணுவோம் ஐயா. அது இல்லாமல் சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுவாமிக்கு நெருப்பு திருவிழா ஐயா. சித்திரை ஒன்றுக்கு ஆயிரத்தி எட்டு பால் குடம், ஆடி அமாவாசை, இது போல் ஒரு ஆறு ஏழு நிகழ்ச்சிகள் சுவாமிக்கு வெகு சிறப்பாக நடக்கிறோம் ஐயா.
ஓ. ஆ ஆ ஆ ஆ.
இங்கே நம்ம ஆலயத்தில் அன்னதானம் தான் ஐயா சிறப்பு. என்ன விஷயம் நீங்கள் சுவாமி கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கைக்கு ஏற்றாப்புல அன்னதானம். ஒரு இங்கே வர அவரை தரிசிக்க வர பக்தர்களுக்கு அவங்களால முடிஞ்சது ஒரு நாலு பேர்லேருந்து எவ்வளோ பேருக்கு அவங்களால முடியுமோ ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த பலனானது இறைவன் வந்து உடனடியாக கொடுக்குறாரு. குழந்தை வரம் இல்லாதவங்களாக இருக்கட்டும், திருமண தடைகள் தடையால் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், தொழில் தடையாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு பிரச்சனைக்காக வராங்க, அன்னதானம் செய்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச சின்ன பரிகாரங்கள் நம்ம இங்கே என்ன பண்ணுறோன்னு சொல்லுவோம். அதெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு எல்லாரும் சுவாமியினுடைய அருள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. இது இந்த வீடியோ பார்க்குற அனைத்து அன்பர்களும் ஆலயத்துக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து கருப்புசாமியின் அருளை பரிபூர்ணமாக பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.